வணக்கம். காது குறித்த பிரச்சனைகளுக்கும் வந்து இயற்கை உணவில் தீர்வு கிடைக்குமான்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து எனக்கு தெரிந்த தகவல்களை வந்து நான் பகிர்றேன். காதில் வந்து நமக்கு நுண்ணிய முடிகள் இருக்கும், அதே மாதிரி மூக்குலேயும் நமக்கு நுண்ணிய முடிகள் இருக்கும். இது வந்து நமக்கு வெளிப்புறத்துலேருந்து காற்று மூலமாக உள்ளே வரும் தூசுகளை வந்து வடிகட்டுறதுக்காக தான் நம்மளுடைய மூக்கிலும் காதிலும் இருக்குது. இதை வந்து நம்ம பட்ஸ் வச்சு ரொம்ப சுத்தம் பண்ணுறேன்னு சுத்தம் பண்ணக்கூடாது. அப்படி காதில் ரொம்ப அழுக்கு இருந்தாலும் நல்லா தரமான பட்ஸ் வச்சு வெளிப்புறத்தில் மட்டும்தான் சுத்தம் பண்ணணும். ஏன்னா காதில் உட்புறத்தில் வந்து நம்ம உடம்பையே பேலன்ஸ் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம ரெண்டு காலில் நின்னோன்னா விழாமல் நமக்கு ஸ்திரமாக ஊன்றி நிற்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து காதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த பாயிண்ட் நமக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா நமக்கு தலை சுற்று வரும். பித்தம், அதிக பிபி மற்றும் குறைந்த பிபி ரத்த அழுத்தத்தினால நமக்கு தலை சுற்று வந்தாலும், அதை தவிர ரத்த அழுத்தம் நல்லா இருக்கும்போது, பித்தம் சரியாக இருக்கும்போதும் நமக்கு தலை சுற்று வரக்கு இது வந்து ஒரு காரணமாக இருக்குது. அதனால் நம்ம காதுக்குள்ளே பட்ஸை வந்து ரொம்ப உள்ளே விட்டு சுத்தம் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, fasting and unique remedy for 100 ailments அப்படின்னு சொல்லி நான் ஒரு புத்தகம் ஆங்கிலத்தில் படிச்சிருக்கேன். அந்த fasting and unique remedy for 100 ailments அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 70 வயதான ஒரு முதியவருக்கு இயற்கை உணவு மற்றும் உண்ணாவிரதத்தினால் அவருடைய காது கேட்கும் தன்மையும் ஆண்மையும் திரும்ப பெற்றார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இயற்கை உணவு மற்றும் உண்ணாவிரதத்தின் பலன்களை வந்து நம்ம எவ்வளோ அதிகமானது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். முக்கியமாக நமக்கு காது கேட்கும் பிரச்சனை வர்றது எதனாலன்னா, தலைக்குள்ளே வந்து இருக்கும் முக்கியமான அறைகளில் வந்து காற்றுக்கு பதிலாக சளி, நம்ம சமைத்த உணவு, அசைவ உணவு, முக்கியமாக பால் பொருட்கள் சேர்த்துறதுனால போய் அடைச்சிக்கிறதுனால தான் வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளத்துலேருந்து இந்த காது கேட்காத ப்ராப்ளம் வரைக்கும் எல்லாமே வருது. இவற்றுக்கும் தீர்வாக வந்து நமக்கு இந்த இயற்கை உணவுகள் தான் இருக்குது. அப்புறம் நான் வந்து குளிர்காற்றில் வந்து அதீதமான ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த குளிர்காற்றில் வந்து போகிறதுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, காதுகளையும் கால்களையும் வந்து நம்ம கவர் பண்ணிட்டாலே போதும். காலுக்கு சாக்ஸ் போட்டுட்டு காதுக்கு ஸ்கார்ஃப் போட்டுட்டு நம்ம வெளியே போனோன்னா அந்த குளிர்காற்றில் கிடைக்கும் அற்புத ஆற்றலை வந்து நம்மளால் உணர முடியும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சாக்ஸு, ஸ்வெட்ரு, ஸ்கார்ஃபு இதையெல்லாம் கழட்டுற அளவுக்கு நம்ம உடலில் தானாகவே ஆற்றல் கிடச்சிரும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாயும் தலை அப்படின்னு சொல்லிட்டு தலையாய செல்வமாக செவிச்செல்வத்தை நமக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நம்ம காதை வந்து நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய செவியாக மாற்றணும் அப்படின்னா வந்து நமக்கு இயற்கை உணவு வந்து கை கொடுக்கும். காதுள்ளவன் கேட்க கடவன். இப்போ வந்து கேளா செவின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு வேலையில் வந்து ரொம்ப மூழ்கி ஒன்றி போய் செஞ்சோன்னா நமக்கு பக்கத்தில் யாராவது கூப்பிட்டாலும் கூட நமக்கு காது கேட்காது. அது வந்து அதுக்கும் செவிட்டுத்தன்மைக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வந்து நம்ம ஒரு வேலையை வந்து மனமொன்றி செய்வதனால அந்த நேரத்தில் மட்டும் நமக்கு காது கேட்காம இருக்கிறது. கேட்கக்கூடிய காதுகள் வந்து கேளா செவிகளாக மாறுவது அப்போ தான். அப்புறம் இந்த காது பிரச்சனைகள்லாம் மிகவும் எளிதாக தீர்வு நமக்கு கிடைக்கணும்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட் நான் சொல்கிறேன். 2 கைகள் மற்றும் 2 கால்களில் வந்து இதுக்குரிய அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது. இப்போ நமக்கு வலது காதில் பிரச்சனைனா வலது கை மற்றும் வலது காலில் அமுத்தணும். இடது காதில் பிரச்சனைனா இடது கை மற்றும் இடது காலில் அமுத்தணும். இல்லை பொதுவாகவே காது கேட்கறக்குரிய பிரச்சனை இருந்துச்சுன்னா வந்து 2 கை மற்றும் 2 கால்கள்லையுமே அழுத்தணும். இந்த அக்குப்ரெஷரையும் நம்ம அமுத்தி நம்ம இயற்கை உணவும் சாப்பிட்டோன்னா நம்ம வந்து மிக விரைவில் வந்து பலன்களை வந்து பார்க்கலாம். இன்னொன்று, நம்ம வந்து சங்கீதம் கேட்குறேன், இசை கேட்குறேன்ட்டு காதில் இயர்ஃபோன் மாட்டிட்டு பாட்டு கேட்குறத வந்து முழுமையாக தவிர்க்கணும். இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த அக்குப்ரெஷர் குறித்தும் நிறைய காணொளிகள் வெளியிட்டிருக்கேன். இவை வந்து உங்களுக்கு மிகவும் விரைவாக இயற்கை உணவும் சாப்பிடும்போது பலன் தரக்கூடியவை. அதோட லிங்க்குகள்லாம் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி, நமஸ்காரம்.